ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருச்சி மக்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த பறவைகள் பூங்கா இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். இப்போ உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் ரேட் என்னன்னா பெரியவங்களுக்கு டூ ஹண்ட்ரடும் கிட்ஸ்க்கு ஒன் ஃபிஃப்டி ருப்பியும். இந்த பேர்ட்ஸ் பார்க் டைமிங் என்னன்னா morning nine to evening five o'clock.
டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் நெருப்பு கோழி தான் இருந்துச்சு. நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். சரின்ட்டு ஃபுட்டை எடுத்து நீட்டினா டபக்குன்னு கையிலேருந்து பிடுங்கிச்சு. பார்க்க பயங்கரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுது. எவ்வளோ ஃபுட்டு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குங்க. ஃபுட்டு வந்து அங்கே பக்கத்தில் வச்சுருவாங்க, அது நம்ம எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளை பார்த்தோன்னே பக்கத்தில் ஓடி வந்து அதாவே வாங்கி சாப்பிட்ருவோம். அங்கே மூணு நெருப்பு கோழி இருக்கும். அதில் ஒன்று தான் பெருசாக இருக்கும், மற்றபடி ரெண்டுமே சின்னதாக தான் இருக்கும். அங்கே ஃபுட்டு நிறையா தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் அங்கே வந்து சாப்பிடும். குழந்தைங்களுக்கு எதுவும் டேஞ்சர்லாம் கிடையாது. கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக தான் விளையாடும் அது. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈமு கோழி இருந்துச்சு. நாங்கள் பார்க்குறப்ப மூணு ஈமு கோழி இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புறா வகைகள். ஃபஸ்ட்டு ஒரு புறாவெல்லாம் தூக்கி அப்படியே ஓப்பன் பிளேஸில் விட்டாங்க. நிறையா புறா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இருந்துச்சு. திரும்ப வரும்போது கூண்டில் அப்படியே புறாவை அடுக்கி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு புறாவும் நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு. வெளிநாட்டு புறாக்கள்லாம் நிறையா இருந்துச்சு. ஒவ்வொரு புறாவும் ஒவ்வொரு வகையாக இருந்துச்சு. அதோட பேர்லாம் கேட்டால் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த புறாக்களோட பேர்லாம் பார்த்தீங்கன்னா மூஞ்சி முடி புறா, கன்னியாஸ்திரி புறா, கிளிமுக்கு புறா, அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான பேர்லாம் இருக்குது. வெளிநாட்டு புறாக்கள்லாம் நிறையாவே இருக்குது. நீங்கள் நே இதெல்லாம் இங்கே நேர்லேயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா கோழி எல்லாத்தையும் இந்த மாதிரி கேஜில் தான் அப்படியே அக்காம்பீட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன கோழி வகைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் வரிசையாக காட்டுறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாத்து வகைகள்லாம் நிறையா இருக்குது. கால்டக் வாத்துலேருந்து கொண்டை வாத்துலேருந்து எல்லா வகையான வாத்தும் இருக்குது. நீங்கள் வரிசையாக இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டே வரலாம். பெஸ்ட்டு ஸ்பாட்டு அக்வாரியம் தான். இந்த அக்வாரியமில் இருக்க மீன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான மீன்லாம் இருக்குது. நம்ம கடலை மட்டுமே பார்த்துட்டு இருக்க மீனில் நேரில் பார்க்க ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ஜெல்லி ஃபிஷ்லாம் நம்ம வாழ்க்கையில் பார்த்துருவோன்றதில்ல, இங்கே நேர்லேயே பார்க்கலாம் எல்லா ஃபிஷ்ஷையும். சின்ன சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும். மீன் தொட்டியில் அமைச்சிருக்க அந்த கடல் பாசி, அந்த டெக்கரேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா சூப்பராகவே அமைச்சிருக்காங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியலாக எல்லாமே நல்லா இருக்குங்க.
இதில் பார்த்தீங்கன்னா வெளியே கோல்டன் ஃபிஷ் ஒரு தொட்டியில் போட்டு வச்சிருக்காங்க. இங்கே நிறைய மீன் இருந்துச்சு. ஃபுட்டு அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அந்த ஃபுட்டை போட்டோன்னா ஒரே இடத்துல நிறைய மீன் குமிக்கிறது ரொம்ப பாதுகாப்பாக குஞ்சு பொறிக்க வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் போன நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பறவை முட்டை உடஞ்சி அழகாக வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இதுதான் நான் சொன்னது. அழகாக பாதி மட்டும் வெளியே வந்திருக்கு, பாதியில் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையில் இன்னொரு பறவை இருக்குது. இப்போ பார்க்க போகிற பறவைகள் பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் பேபிஸு. இது வந்து இப்போ தான் பிறந்தது. பார்த்தீங்கன்னா முட்டை உடஞ்சி பறவை வெளியே வந்துகிட்டு இருக்கு. அது வெளியே வர்றதுக்கு நல்லாவே போராடிட்டு இருக்கு. ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாம்பு வகைகள் இருந்துச்சு. இல்லை நாங்கள் பார்க்கும்போது மலைப்பாம்பு இருந்துச்சு. மூணு மலைப்பாம்பு இருந்துச்சு. அது மூணுமே டிஃப்ரெண்ட் கலரில் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆமை பார்க்கலாம். ஆமை வந்து குட்டியாக அழகாக இருந்துச்சு. அழகாக நீந்திட்டு இருந்துச்சு. பாருங்களேன் எவ்வளோ அழகாக. அடுத்து பார்த்தீங்கன்னா தவளை இனம். இது வந்து வித்தியாசமான கலர்லாம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஏதோ நார் மாதிரி செட் பண்ணி வச்சு அதில் தவளையை விட்டுருந்தாங்க. நிறையா கலரில் இருந்துச்சு. இப்போ வந்து இது பாம்புங்க. பாம்பு வந்து இதுவும் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். இதோட பேர் பார்த்தீங்கன்னா சோலை பாம்பு அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எலி வகைகளை பார்த்தோம். பார்த்தீங்கன்னா கோடு எலி. அது வந்து இங்கிலீஷில் பேண்டட் மேக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஏசியாவை சேர்ந்தது தான். இது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அழகாக ஓடி ஆடி விளாண்டுட்டு இருந்துச்சு. அது இருக்கிற இடத்த பார்த்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க, விளாட்றதுக்கு ஏற்ற மாதிரியே.
நம்ம முக்கியமான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இதுதான் பறவைகள் வந்து நம்ம பக்கத்துல நின்று பார்க்குற ஸ்பாட்டு. இங்கே வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு அஞ்சு வகையாக பிரிச்சிருக்காங்க. இங்கே வரத்துக்கு முன்னாடி வந்து ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு காலுக்கு நல்லா சானிடைசர் பண்ணிட்டு தான் இங்கே வர முடியும். அது பார்த்தீங்கன்னா கேஜி பறவைகள்லாம் வெளியே பறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருந்தாங்க. கையில் ஃபுட்டை வச்சாலே போதும் பறவைகள் உட்காந்து அழகாக சாப்பிட முடியும். சரி, நான் நீட்டி பார்த்தேன், அதே மாதிரி வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சு. குறிஞ்சியை தாண்டி முல்லை என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. இது வந்து மலைகள் மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்தோடனே பாம்பு welcome பண்ணுற மாதிரி அழகாக இருந்துச்சு. பாம்பு பார்த்தீங்கன்னா ரியலிட்டிக்காக நல்லா பெருசாகவே இருந்துச்சு. சுற்றி பார்த்தா ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. ஃபால்ஸும் அழகாகவே இருந்துச்சு. ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து தண்ணி வர மாதிரி ரியலிஸ்டிக்காக அழகாக இருந்துச்சு இருந்துச்சு அது எல்லாமே பார்த்தோம். இங்கே தண்ணி ஓட, மாட்டு வண்டி, நம்ம நெற்கதிர் எல்லாமே இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய்தல். நெய்தலுக்குள்ளே போன உடனே வந்து ஒரு அழகான பெரிய பறவை இருந்துச்சு. அந்த பறவை பேர் என்னன்னு கேட்டது வந்து பொன்னி அப்படின்னு சொன்னாங்க. பொன்னி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு அப்படியே பார்த்தா கடல் சார்ந்த நிலத்தில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இங்கே இருந்துச்சு. திமிங்கலம், லைட் ஹவுஸு, போட்டு இந்த மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பெரிய பறவை பார்த்தீங்கன்னா கையை நீட்டினோடனே டபான்னு கை மேலே வந்து உட்காந்துக்குச்சு. நானே சடனாக பயந்துட்டேன். நீங்கள் பயப்பட தேவையில்ல, ஃபுட்டு அழகாக சாப்பிடும். இந்த பறவை பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்பவே ஃபேவரட்டான பறவை. என் கையை சுற்றி சுற்றி வந்து சாப்பிட்டு ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு, பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. இந்த பறவை பார்த்தீங்கன்னா இது வந்து நியூ பார்ன் பேபியா. இதை தொட்டால் இது கோவம் வந்துடும், கடிக்க ஆரம்பிச்சிடும். ஒன்லி ஃபீட் மட்டும்தாங்க நம்ம பண்ண முடியும். இந்த பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் இல்லை தலையில் உட்கார வச்சா அழகாக அது பாட்டிலே உட்காந்துக்கும். ஃபோட்டோஸ்லாம் நல்லாவே போஸ்ட் கொடுக்கும். ஃபோட்டோ பக்காவாக விழுங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா இங்கே பெரிய கேண்டீன் இருக்குது. இந்த கேண்டீனில் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் குழந்தைங்க வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ப்ளே செக்ஷன் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு கூட ஃபிஷ் பார் இருக்குது, மசாஜர் இருக்குது, குழந்தைங்க விளையாடுறதுக்கு அருமையான இடம் அமைச்சிருந்தாங்க. இங்கே ஃபைனலாக அப்படியே வெளியே வந்தோம்னா உட்காரத்துக்கு கேலரி, அப்படியே குழந்தைங்க விளையாடுறதுக்கு வந்து ஊஞ்சல், சர்க்கஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க.
இந்த பிளேஸ் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. டாடா பை ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.